இப்போ ஸ்கின் ப்ராப்ளம் எதனாலலாம் வரும்? அதாவது வந்து இன்ஃபெக்ஷன் பேஸ்டு ஸ்கின் ப்ராப்ளம் இருக்குது. ஒரு கிருமி தொற்று ஸ்கின்ல வந்து தோலில் வந்து ஏற்பட்டு அதனால் வந்து வர்றது தான் படர்தாமரை, டீனியா இந்த மாதிரியான இன்ஃபெக்ஷன்ஸு. அலர்ஜிக் டெர்மடைட்டிஸ் இருக்குது. ரத்தத்துலையோ ஏதாவது நம்ம உண்ட உணவு முறையிலேயோ இல்லை காண்டாக்ட் அலர்ஜினாலேயோ, காண்டாக்ட் அலர்ஜினா லோக்கலாக இருக்கும், சரியா? இல்லை வந்து உணவு முறையினால்னா உடம்பு ஃபுல்லாக இருக்கும், ஃபுட் பாய்சன் ஆகி வருது அப்படின்னாக்கா. ஸோ அதனால் என்னாகும் அப்படின்னாக்கா உடல் முழுதும் நமக்கு அலர்ஜி ஏற்பட்டு அதனாலேயே வந்து நமக்கு ஸ்கின் ப்ராப்ளம் வரலாம். ஸோ இது இது கூட வந்து சித்த மருத்துவத்தில் நாங்கள் சொல்லுவோம், வாதம் அல்லாது மென் மேனி கெடாது. அதாவது வந்து உடலின், அதாவது வந்து தோலில் வந்து காற்றின் தன்மை அதிகரிக்காமல், அதாவது வந்து அந்த மெட்டபாலிக் ஆக்டிவிட்டிஸ், அதாவது வந்து காற்றின் தன்மை அதிகரிக்காமல் ஸ்கின் ப்ராப்ளம் வராது. அதாவது வந்து மெட்டபாலிக் டிசார்டர்னு சொல்லுவோம். சோரியாசிஸ் மாதிரியோ ஆட்டோ இம்யூன் டிசீஸ் மாதிரியோ உள்ள இது சோரியாசிஸ் இருக்குது, இந்த மாதிரி நிறைய தொ- தொந்தரவுகள் இருக்குது. டீனியர் இது என்ன சொல்ல, எக்ஸிமா, இந்த மாதிரியான சில அஹ், தோல் தோல் தொற்றுகள்லாம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி இருக்கிறதுக்கெல்லாம் நாங்கள் வாதம் அப்படின்றத வந்து கணக்கு இது பண்ணுவோம். ஸோ மொதல் அது கிருமி தொற்றுனால வந்ததா, இல்லை மெட்டபாலிக் டிசார்டர்னால வந்ததா, இல்லை அலர்ஜினால் வந்ததா, இல்லை வந்து கான்டாக்ட் அலர்ஜி இருக்கும். சில பேர் வந்து போய் மண்ணில் வேலை செய்வாங்க, இல்லை வந்து கெமிக்கல் ஏதாவது வந்து யூஸ் பண்ணி வந்து உரம் போடுறவங்களா இருப்பாங்க விவசாயத்துக்கு. அப்போ அவங்க சில மருந்தில் ஃபெர்டிலைசரை வந்து கையில் போடும்போது அதனால் அவங்களுக்கு அலர்ஜி, கான்டாக்ட் அலர்ஜி வரலாம். ஸோ இதில் என்னன்றதை கண்டுபிடிச்சி அதுக்கு தகுந்த மாதிரி தான் வந்து நம்ம ம- மருந்து.